அனைவருக்கும் வணக்கம். நடிகரும் தவெகவோட தலைவருமான திரு விஜய் அவர்கள் மீதான வருமான வரித்துறை தொடுத்த வழக்குல இன்றைக்கு முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். 2015 காலகட்டத்தில் புலி படத்துடைய வருமானத்தை மறைத்ததாக வருமான வரி சோதனையை விஜய் வீட்டில் நடத்துறாங்க. இந்த சோதனை அடிப்படையில் விஜய் மீது 1.5 கோடி ரூபாய் அபராதம் கட்ட சொல்லி வருமான வரித்துறை விஜய் நாடுகிறது. இந்த அபராதத்தை கட்டமாட்டேன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தை விஜய் நாடுறாரு. அந்த வழக்குல தான் இன்றைக்கு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த தீர்ப்பு வந்த உடனே ஊழல் சக்தின்னு சொன்னீங்க, தீய சக்தின்னு சொன்னீங்க, நீங்களே இப்படி வருமானத்தை மறைச்சிருக்கீங்களே, இதுக்கு பேர் தானே ஊழல் சக்தி, இதுக்கு பேர் தானே தீய சக்தி என்று ஒரு தரப்பும், இந்தியாவிலேயே அதிகமான வரியை கட்டியவர் எங்க பக்காமாஸ் தான், அவரை போய் ஊழல்வாதின்னு சொல்லாமா என்று இன்னொரு தரப்பும் சொல்றாங்க. உண்மையிலே விஜய் வரி புலியா இல்லை வரி ஏய்ப்பு செய்த புலியா அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
2015 ஜூன் மாதம் 30ஆம் தேதி வருமான வரித்துறை சென்னையில் இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வீட்டுல ஒரு வருமான வரித்துறை சோதனை நடத்துறாங்க. விஜய் வீட்டுல வருமான வரி சோதனையா? திரைப்படத்துல ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக, அக்கிரமங்களுக்கு எதிராக, அடக்கு முறைகளுக்கு எதிராக இப்படி பல்வேறு விஷயம் பேசக்கூடிய விஜய் வீட்டுல வருமான வரி சோதனையா என்று எல்லோரும் கொந்தளிச்சாங்க. விஜய் வீட்டுல மட்டுமல்ல, அன்னைக்கு நயன்தாரா அவர்கள் வீட்லையும் சமந்தா அவர்கள் வீட்லையும் வருமான வரி சோதனை நிகழ்த்தப்பட்டது. ஆனா விஜய் அவர்கள் வீட்டுல நடத்திய சோதனையில 15 கோடி ரூபாய் வருமானத்தை, சம்பளத்தை அவர் மறைத்திருக்காரு. 2015 வெளிவந்த புலி படத்துல அவர் இந்த சம்பளத்தை பெற்றதாகவும் அந்த சம்பளத்தை மறைத்ததாகவும் வருமான வரித்துறை சோதனையில ஆவணங்களை கைப்பற்றினாங்க. ஆவணத்திலிருந்து எல்லா கோவணத்தையும் எடுத்தாங்க. எடுத்து அதற்கு பிறகு 1.5 கோடி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என்று அவருக்கு வருமான வரித்துறை ஒரு கடிதத்தை அனுப்புறாங்க. இது காலதாமதம் ஆயிடுச்சு, நான் கட்ட மாட்டேன், 2019க்குள்ளேயே நீங்க கட்டி சொல்லிருக்கணும், இவ்வளவு காலதாமதமா கட்ட சொன்னீங்கன்னா எப்படி கட்ட முடியும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தை அவர் நாடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2022ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பை அன்றைய உயர்நீதிமன்ற நீதிபதி கொடுக்குறாங்க. இவர் வருமானத்தை மறைச்சது உண்மை, வருமான வரி ஏய்ப்பு செய்தது உண்மை, இப்படி வருமான வரியை ஏய்ப்பு செய்வது என்பது தேச துரோகம் என்ற அளவுக்கெல்லாம் நீதிபதிகள் பேசுறாங்க. அதுக்கு பிறகுதான் மீண்டும் இந்த உத்தரவை எதிர்த்து மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய டபுள் பெஞ்சுக்கு போறார். சிங்கிள் பெஞ்சில் இந்த தீர்ப்பு வழங்கப்படுது, டபுள் பெஞ்சுக்கு போறாரு. டபுள் பெஞ்சில் வாத பிரதிவாதங்கள் வருமான வரித்துறை தரப்பு, விஜய் தரப்பு எல்லாம் கேட்டாங்க. விஜய் தரப்புல சொல்லப்பட்ட கோரிக்கை என்னன்னா, வச்ச கண்டிஷன், அதாவது வச்ச அவங்களுடைய வாதம் என்ன அப்படின்னா, 2015 கட்ட வேண்டியதை 16, 17, 18, 19 3 ஆண்டுகளுக்கு, அதாவது 19க்குள்ள கட்ட சொல்லியிருக்கணும். இவங்க 19க்கு பிறகு கட்ட சொல்றாங்க, இது காலதாமதம் ஆயிருச்சு, அதனால நான் கட்ட மாட்டேன். அதாவது நான் வருமான வரி வருமான வரி ஏய்ப்பு செய்யல, வருமானத்தை மறைக்கல அப்படின்னு விஜய் சொல்லல. ஏன்னா வருமானத்தை மறைச்சதுக்கான எல்லா ஆவணத்தையும் வருமான வரித்துறை வச்சிருக்கு. காலதாமதம் ஆயிருச்சு. அதாவது நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணேன், இப்ப போய் எனக்கு தண்டனை கொடுக்கீங்களே அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? நான் எப்பவோ திருடினேன், இப்ப போய் எனக்கு தண்டனை கொடுக்கீங்களே அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? நான் மலையை உடைச்சது உண்மைதான், இப்போ உடைச்சேன், எப்போ உடைச்சேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரிதான் நான் வருமானத்தை மறைக்கலை என்றோ நான் வருமான வரி ஏய்ப்பு செய்யலை என்றோ விஜய் போகல, காலதாமதம் ஆயிடுச்சு எசமா, அதனால கொஞ்சம் கண்டிஷனை தளர்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ணியே ஆகணும்னு சொல்லி நீதிமன்றம் என்ன சொல்லுது, 1.5 கோடி ரூபாய் கட்டுது. இந்த 1.5 கோடி ரூபாய்க்கு 2019, 20, 21, 22, 23, 24, 25, 26 8 வருஷம் வழக்கு நடத்திருக்காப்ல. இந்த 1.5 கோடி ரூபாயை கட்டியிருந்தா இந்த 8 வருஷத்துல அந்த வழக்கறிஞருக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்திருப்பாரு. ஆனா வழக்கறிஞருக்கு கோடி கோடியா கொட்ட கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் வருமான வரித்துறை கட்ட மாட்டேன் என்று நின்ன ஒருத்தர் தான் இந்த நாட்டுல ஊழலை ஒழிக்க போறாராம். ஊழல் கரைபடியாமலே விட போறாராம். நான் மட்டும் ஊழலை ஒழிக்க மாட்டேன், என் கூட இருக்கவங்களையும் ஊழல் செய்ய விட மாட்டேன். சம்பளம் என்னங்க, என்னங்க பணம், காசு என்னங்க காசு, நான் பார்க்காத காசா, எவ்வளவோ பார்த்துட்டேன், கேரியோட உச்சத்தையே உதறிட்டு வந்திருக்கிறேன், 200 கோடி ரூபாய் வருமானத்தை உதறிக்கிறேன், 200 கோடி ரூபாய் வருமானத்தை உதறிக்கிறேன்னாரு. 200 கோடி ரூபாய் சம்பளத்தை உதறினாரா, இல்லை 200 கோடி ரூபாய்க்கு மேல ஒவ்வொரு தயாரிப்பாளர்டையும் பணத்தை வாங்கி அதை மறைச்சாரா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. 69 படத்துல இது வரைக்கும் விஜய் நான் கருப்பு பணமே வாங்கினது இல்லை, நான் பிளாக் மணியை தொட்டதே இல்லை, என் வருமானத்தை இது வரைக்கும் மறைச்சதில்லை அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. இப்போ என்ன கேள்வியை கேட்கிறாங்கன்னா, திமுக ஒரு தீய சக்தி, அதிமுக ஒரு ஊழல் சக்தின்னு சொன்னீங்க, ஊழலை ஒழிப்புன்னு சொன்னீங்க, ஊழல் கரை படிய விட மாட்டேன், நானும் செய்ய மாட்டேன், யாரையும் செய்ய விட மாட்டேன்னு சொன்னீங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 30 கோடி ரூபாய் சம்பளத்திலே 15 கோடியை மறைக்கிற நீங்க, அந்த 15 கோடிக்கு 10 விழுக்காடு 1.5 கோடி ரூபாய் வருமான வரியை கட்ட மாட்டேன்னு சொல்லி நீதிமன்றத்துல அடம்பிடிச்சு கண்ணீர் விட்டு கதறி அழுகிற நீங்க, நாளைக்கு லட்சம் கோடிகளை கையாளக்கூடிய ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் நீங்கள் வருமான வரியை மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான வருமானத்தையும் மறைக்க மாட்டீங்க, ஊழலை செய்ய மாட்டீங்க, அதுல கொஞ்சம் உருவ மாட்டீங்க. 30 கோடியில 15 கோடியை உருவி பின்பாக்கெட்ல வச்சுட்டு நான் 15 கோடி தான் சம்பளம் வாங்கினேன், 30 கோடி வாங்கல அப்படின்னு வருமான வரிக்கு டிமிக்கி கொடுக்குற நீங்க நாளைக்கு லட்சம் கோடியை கையாளக்கூடிய தமிழ்நாடு அரசு கையில சிக்கிச்சுன்னா மறைப்பீங்களா மறைக்க மாட்டீங்கன்னு சொல்லி நான் கேட்கல, நெட்டிசன்கள் கேட்கறாங்க.
டேய் டேய் உன்னதான்டா.
நீதிமன்றம் மட்டும் இதை உறுதிப்படுத்தல, அந்த படத்துடைய தயாரிப்பாளர், இவருடைய மேலாளராக இருந்த PROவாக இருந்த PT Selvakumar, இன்றைக்கு அவர் வேற கட்சியில சேர்ந்துட்டாரு. ஆனாலும் அவர் சொல்றாரு, ஒரே ஒரு படம் எடுத்தேன், கிட்டத்தட்ட 30 வருஷம் சினிமால இருந்த என்னுடைய மொத்த காசையும் போட்டு ஒரு படம் எடுத்தேன், ஒரே படத்தை தெருவுக்கு வந்துட்டேன். இந்த வடிவேலு ஒரு காமெடியில, டேய் புகையை போடுன்னு சொன்னேன், போட்டான், ஒரேடியா போட்டான். ஒரே ஒருத்தன் தாங்க ஊதுனா, மொத்தமா ஊதிட்டு போயிருச்சு. அவரு சொன்ன ஊதல் வேற. ஆனா இன்னைக்கும் விஜய் ஊதிருக்காரு. யாருக்கு ஊதிருக்காருன்னா தயாரிப்பாளருக்கு ஊதிருக்காரு. அவரு பூனை ஊதுனதுல பஞ்சு கடை பத்திட்டு இருந்துச்சு வடிவேலு ஊதுனதுல. இவர் ஊதுன ஊதுல தயாரிப்பாளரோட வயிறு பத்திக்கிட்டு எரியுது. பிடி செல்வகுமார் அதுல இருந்து தயாரிப்பு துறையை விட்டுட்டு வெளியேறிட்டாப்ல. அன்னைக்கு தமிழ் ஸ்டுடியோஸும் எஸ்கேடி ஸ்டுடியோஸும் சேர்ந்து தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல பிடி செல்வகுமார் தமிழ் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் போடுறாங்க. படம் போட்ட ரெண்டு தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு தெரு நிற்கிறாங்க. ஆனால் அந்த பணத்தை வாங்கின விஜய், நான் கேரியரோட உச்சத்துல இருக்கேன், நான் வந்து உதறிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி புருடா விட்டு கொண்டு நான் ஊழ ஒழிக்க போறேங்கிறாரு. ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்படி வருமானத்தை வரைச்சி 10 வருஷம் கேஸ் நடத்தி அந்த நீதிமன்றத்தால இன்னைக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்க விஜய் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா எப்படி ஊழல் ஒழிப்பாரு? இப்போ ஊழலை ஒழிக்கணும்னா அந்த ஊழலை ஊழல் செய்து இவங்க கரப்ஷன் கட்சி, இது கமிஷன் கட்சி, இது கலெக்ஷன் கட்சி என்று சொல்வதற்கான தகுதியோ தராதரமோ நேர்மையோ உங்ககிட்ட இருக்கா? மேடைக்கு மேடை நான் நேர்மையா இருப்பேன், நான் உண்மையா இருப்பேன், நான் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றீங்களே, இதுக்கு பேர் என்ன? வருமானத்தை மறைப்பது என்பது டாக்ஸ் வயலேஷன். டாக்ஸ் வயலேஷன் என்ன? டாக்ஸ் வயலேஷன் கண்ணு பாருங்களேன், டாக்ஸ் வயலேஷன் கட்சி டிவிகே. ஆஹா, இது தமிழக வெற்றி கழகம் இல்ல, இது தமிழக வெற்றி கழகம், அதாவது டிவிகே கிடையாது, டிவிகே தான் டாக்ஸ் வயலேஷன் கட்சி அப்படி வச்சுக்கோங்க. அதான் டிவிகே, தமிழக வெற்றி கழகம் கிடையாது.
சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புலி படத்துடைய இசை வெளியீட்டுல மரியாதைக்குரிய நம்ம அண்ணன் டி ராஜேந்திரன் அவர்கள் வந்து விஜயை வாழ்த்தி பேசினாரு. நாட்டுல இருக்கும் காட்டுல இருக்கும் 1000 புலி, ஆனா இந்த புலி இது அட்டாக் பண்ற புலி, இது அட்ராக்ட் பண்ற புலி, இது அம்சமான புலி, இது அழகான புலி, இது வரி புலி அப்படின்னாரு. இப்ப அண்ணன் சொல்ல மாட்டாரு, தம்பி சொல்றேன், இது வரி புலி இல்ல, இது வரி ஏய்ப்பு புலி, இது வருமானத்தை மறைத்த புலி, வருமான வரித்துறையை ஏய்த்த புலி, இது வரி செலுத்தாத புலி, இது நீதிமன்றத்துல மண்டியிட்ட புலி, இது கரூர்ல இருந்து ஓடின புலி, இது பனையூர்ல பதுங்கின புலி. இந்த புலி அது ஒரு செத்த புலி, அது ஒரு வெத்து புலி, அது ஊரை ஏமாற்றும் புலி, அது ஒரு ஊழல் புலி. ஏ டண்டனக்கா, ஏ டனக்குனக்கா.
போற பஜ்ஜி.
கிண்டலுக்காக, கேலிக்காக, நக்கலுக்காக, சிரிப்பதற்காக சொல்லல. ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வர துடிப்பவர்கள், நான் வந்து நல்லதை செய்வேன், நான் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன், ரெண்டு கட்சியும் சரியில்லை, திராவிட கட்சி சரியில்லை, நான் நல்லது செய்வேன்னு சொல்லக்கூடியவங்க குறைந்தபட்சம் கை சுத்தமா இருக்கணும். வாய் சுத்தமா இருந்தா பத்தாது, கை சுத்தமா இருக்கணும். நேர்மைன்னு எழுதி வச்சா பத்தாது, நேர்மையோட நடந்து கொள்ளணும். அதைத்தனாலதான் தவெக விமர்சனம் பண்றோம். தவெக மட்டும் ஏன் விமர்சனம் பண்றாங்க, விஜய் மட்டும் ஏன் விமர்சனம் பண்றாங்க? வியூஸுக்காக பண்றாங்க, பார்வையாளர் அதிகப்படிக்க பண்றாங்க, ட்ரெண்டுக்காக பண்றாங்க, டிஆர்பிக்காக பண்றாங்க, பணத்துக்காக பண்றாங்கன்னு பல பேர் பேசுறாங்க. இந்த மாதிரியான அயோக்கியர்களை தோலுரித்து காட்டுவதற்காகத்தான் சாட்டைங்கிற வலையொலியை தொடங்கினேன். அதாவது உடம்புல ஒரு கட்டி வந்துருச்சு, இந்த கட்டி வந்துருச்சு. இப்ப இந்த கட்டியை வெட்டி எடுக்கணும். எது? இந்த திராவிட கட்டியை வெட்டி எடுக்கணும். ஆனா வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும். Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது என்பது போல புற்றுநோய் வருவதற்கான அறிகுறி உள்ள உணவுகள் எல்லாம் திங்க முடியுமா? இது ஒரு புற்று. இந்த புற்று வராம தடுக்கணும்னா நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும், நல்ல தண்ணீர் குடிக்கணும், நல்ல இடத்துல வாழணும், சுகாதாரமா இருக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. அதே போலத்தான் இந்த தாவேக்காங்கிற புற்று அப்படி வந்திருக்க முன்னாடியே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? தடுக்க வேண்டியிருக்கு. எப்பா அவன் 2 கோடி வாங்கிட்டு வேட்பாளர் கொடுக்குறான், 2 கோடி வேலை வாங்கிட்டு வேட்பாளர் கொடுக்குறவன், வேட்பாளர் சீட்டு கொடுக்குறவன் நாளைக்கு ஆட்சி அதிகாரம் வந்தா ஊழல் பண்ணுவானா பண்ண மாட்டானான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. வருமானத்தை மறைக்கிறான், 1.5 கோடி ரூபாய் அபராதம் போட்டா அந்த அபராதத்தை நீக்க சொல்லி நீதிமன்றம் போறாரு. நீதிமன்றத்துல போய் காலதாமதம் ஆயிருச்சு, நான் கட்ட முடியாது அப்படின்னு பேசுறவரு நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்தா லட்சம் கோடியில கையாள இடத்துல கை வைப்பாரா வைக்க மாட்டாரா? அவர் கூட இருக்க ஒருத்தன் கூட, ஐ மீன் ஒருத்தர் கூட யோக்கியம் கிடையாது. ஊழல் கரையே படவடியும் படைய விட மாட்டேன்னு சொல்ற விஜயும் ஊழல்வாதியாக, வருமானத்தை மறைத்தவராக, வருமானத்தை எய்த்தவராக, வருமான வரித்துறையை எய்த்தவராக இருக்காரு. அவர் கூட இருக்கிற செங்கோட்டையன், அவர் கூட இருக்கக்கூடிய புஷியானந்து, அவர் கூட இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, அவர் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும். ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர் போனா பிளாக் டிக்கெட்ல மக்களை ரசிகர்களை ஏமாற்றி 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு வித்தவன். இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா லாட்டரி சீட்டை வித்து அந்த காசுல அமைப்பை தொடங்கி கட்சிக்குள்ள போய் விசிகால போய் திமுக வேலை பார்த்து அதுக்கப்புறம் இங்க சீட்டு கிடைச்சா அங்க வரும்னு சொல்லி இங்க வந்திருக்கிறவன். அப்ப யாருமே யோக்கியம் இல்லைங்கிற அந்த யோக்கியதையை கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? உண்மையிலே விஜயை தனிப்பட்ட முறை நடிகராக பல பேருக்கு பிடிக்கும். ஏன்னா அவருடைய படத்துல கத்திக்கு பிறகு நிறைய சமூகம் சார்ந்த காட்சியில் வச்சார். நான்லாம் கத்திக்கு சில்லறை தூக்கி சேர விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா பைரவான்னு படம். அந்த படம் வந்து ஒரு மொக்க படம் தான். ஆனாலும் அந்த படத்துல ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில வரலாம் வரலாம் வா பைராவா பைராவா, பாசத்துக்கே தத்து புள்ள தளபதிடா, நேசத்துக்கு என்றும் இவன் அதிபதிடா அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுல வருமான வரித்துறை அதிகாரி அவர் போய் அந்த வில்ல வந்து காலேஜ் அது இதுன்னு கட்டி வருமானத்தை பூரா ஏற்றி வச்சிருப்பான். ஃபுல்லா கோல்டு காயின்கள், நகைகள், பணங்கள் வச்சிருப்பான். சிலிண்டரை தூக்கி நடு வீட்டுல போட்டு உடைச்சி அதுல இருந்து சில்லறை செதறி வரும் கோல்டு காயின். அப்ப நாலஞ்சு வா ஆயிரம் இருந்தாலும் விஜய் அந்த மாதிரி காட்சி வைக்க துணிச்சல் வேணும்யா. தமிழ் சினிமால ஒரு நடிகை ஒரு தமிழ்ல இந்த மாதிரி ஒரு காட்சியை வந்து ஒரு அமைச்சர் ஒரு ஆளுங்கட்சி வீட்டுக்குள்ள போய் அப்படி உடைக்கிற மாதிரி சீன் வைக்கிறான், துணிச்சல் வைக்கிறான், பரவாயில்லையா அப்படின்னு நினைச்சா கடைசியா பார்த்தா அந்த சிலிண்டரை மறைச்சு வச்சு இவர் வீட்டுல தான் போல இருக்கு.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
டைரக்டர் பரதன் வந்து இவர் வீட்டுக்கு போகும்போது கதை சொல்லும் போது அந்த சம்பவம் நடந்திருக்கணும். இந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து இவர் வீட்டுல வந்து சிலிண்டர் தூக்கி போட்டது, இவர் வீட்டுல போய் மேலே போய் குத்துனது, இவங்க அப்பா போட்டா உடைச்சு அங்கிருந்து பணத்தை எடுத்ததெல்லாம் பார்த்திருக்காப்ல. அதை படத்திலே காட்சியை வச்சு அவரே நடிக்க வச்சுக்காரு பாருங்க. உண்மையிலே பரதனுடைய படம் தோல்வியா இருந்தாலும் இந்த காட்சியை வச்சதுல பரதன் உண்மையிலே வெற்றி அடைஞ்சிட்டாப்ல. இயக்குனர் பரதனுக்கு நம்முடைய ராயல் செல்யூட். ஏன்னா விஜய் வீட்டில் நடந்த வருமான வரித்துறையவே விஜயவே வருமான அதிகாரி நடிக்க வச்சு அவர் வீட்டுல எப்படி எல்லாம் ரைடு நடத்துறாங்கிறத அவர் வெளிக்காட்டிருக்காப்ல. எப்பேற்பட்ட ஆட்கள் பாருங்களேன். இவர் படத்துல வந்து வருமான வரித்துறை அதிகாரியா போய் வருமானத்தை எய்த்தவர்களை அடிப்பாராம், கடப்பாறையை உடைப்பாராம், பழைய காரை நகட்டி அதுல இருந்து காசை எடுப்பாராம், எல்லாம் பண்ணுவாராம். ஆனா இவரே வருமான வரித்துறையை எய்ப்பாராம், இவரே குண்டு வைப்பாராம், இவரே எடுப்பாராம். மரியாதைக்குரிய அதிமுக முன்னாள் அமைச்சர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாங்க, விஜய் அவர்கள் கருப்பு பணம் வாங்காம இது வரைக்கும் நடிச்சிருக்காரா? அவருடைய 69 படங்கள்ல எவ்வளவு கருப்பு பணம் வாங்கியிருப்பாரு? இவர் வந்து ஊழலை ஒழிக்க போறாங்க கேள்வி கேட்டதுக்கு தாவேக்காரங்கெல்லாம் நீங்க மட்டும் யோக்கியதையா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்ப நான் கேட்கிறேன், திண்டுக்கல் சீனிவாசன் கேட்டதே நானும் கேட்கிறேன், விஜய் அவர்கள் கருப்பு பணம் வாங்காம நான் நடிச்சேங்க. இதுல என்ன தெரியுமா சொல்றாங்க? பொய்யான கதையை கொண்டு வரீங்க. இந்தியாவிலேயே அதிக வருமான வரி கட்டிய நடிகர் டாப் 10 இடத்துல இருக்கிறது 2வது இடத்துல எங்களுடைய விஜய் அவர்கள் தான்றாங்க. அடா தற்கூரிகளா? இதனாலதான் உங்களை தற்கூரிகள்னு சொல்றோம். அதிகமான வருமான வரி கட்டியதற்கும் வருமான வரியை சரியா கட்டியதற்கும் வித்தியாசம் இருக்கு. அதிகமான வருமான வரி கட்டியதுனாலேயே அவன் வருமான வரியை சரியா கட்டினான்னு அர்த்தம் கிடையாது. அதாவது அதிக சம்பளத்தை வாங்கி அதுக்கு வரி கட்டியிருக்காரு, அதுல பல சம்பளத்தை மறைச்சிருக்காரு, பல வருமானத்தை மறைச்சிருக்காரு. இவர் சரியா வரி கட்டவர் ரஜினிகாந்த் ஒயிட்ல வாங்குவார், ஒயிட்லேயே கட்டுவார். அப்படி அமிதாப் பச்சன் இருக்காரு, ஒயிட்லேயே வாங்கி ஒயிட்லேயே கட்டியிருக்காரு. அப்படி பல நடிகர்களை சொல்லலாம், மம்புட்டி எல்லாம் சொல்லலாம். அப்படி விஜய் அவர்களுக்கு ஏதாவது இருக்கா? இங்க நடிகர் அஜித்குமார் அவர்கள் ஒயிட்லேயே வாங்கி ஒயிட்லேயே கட்டுவார், சரியா கட்டுவார், கம்மியா கட்ட, அதாவது அவருடைய சம்பளத்துக்கு அவர் சரியா கட்டிடுவார். நீங்க அதிகமா கட்டுறீங்க, ஆனா அதிகமா கொள்ளடிக்கிறீங்களே, அதிகமா பதுக்குறீங்களே. வருமான வரியை அதிகமாக கட்டுறது பிரச்சனை இல்லை, அதை சரியா கட்டலங்கிறதான் பிரச்சனை. காலதாமதம் ஆகி போச்சு, நான் இப்ப கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னதான் பிரச்சனை. புலி படத்துக்கு மட்டும்தான் மறைச்சாரா, அதுக்கப்புறம் வந்த எல்லா படத்துக்கும் மறைச்சாராங்கிறத வருமான வரித்துறை மீண்டும் ஆய்வு நடத்தி மீண்டும் அவர்கிட்ட சோதனை போட்டா அப்ப தெரிய வரும். உடனே சொல்லுவாங்க, விஜய் வீட்டுல வருமான வரித்துறை சோதனை வரும்போது விஜய் நேர்மையான ஒரு ரொம்ப நல்ல ஒரு அப்படின்னு சொன்னீங்க, அப்படித்தானடா நல்ல நம்பிக்கிட்டு இருந்தோம், அப்படித்தானே நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இப்பதானே சொல்லுது நீதிமன்றம் காரி துப்புது, நீ வருமானத்தை மறைச்சிருக்கிற, 1.5 கோடி ரூபாய் அபராதம் கட்டுறதுக்கு காலதாமதம் வச்சு நீதிமன்றத்தை நிக்கிறேன்னு இப்பதான் நீதிமன்றம் சொல்லுது. விஜய் வருமான வரியை கட்டல, விஜய் மீது 1.5 கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க, அபராதத்துக்காக நீதிமன்றம் போய் நீதிமன்றமே இப்போ அவருக்கு வந்து அபராதத்தை கட்ட சொல்லிச்சுன்னு கேட்டா நீங்க மட்டும் யோக்கியதையா? பாருங்க, வெளிநாட்டிலிருந்து கட்டுக்கட்டாக பணம், கட்சிக்குள் தனி ரூட் எடுக்கும் saattai, சீமானியை ஏமாற்றிய saattai அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னு 2024 பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தினகரன்ல வந்த ஒரு கட்டுரை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து நான் கலாநிதி அங்கிள்கிட்டையும் தயாநிதி அங்கிள்கிட்டையுமே அப்ப கோரிக்கை வச்சேன், இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த கட்டுக்கட்டான பணம் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஹெல்ப்பா இருக்கும்னு சொன்னேன். இப்போ திருச்சி மாநாட்டு கொஞ்சம் உதவியா இருக்கும். இந்த கட்டுக்கட்டான பணம் எங்க இருக்குன்னு நானும் ஒரு 2 வருஷமா தேடிட்டு இருக்கேன். இந்த இத்து போன வெத்து போன இந்த கட்டுரையை தூக்கிட்டு வந்து நீங்க உங்களுக்கு மட்டும் கோடி கோடியா வந்திருக்கு, என்னுடைய வங்கி கணக்குகள் என்னையே எடுத்துட்டு போயிட்டாங்க.
என்னைய சோதனை நடந்துச்சு, வங்கி கணக்கில் அவங்க கிட்ட இருக்கு, என்னென்ன பண்றங்கிறத அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நாம் கட்சி, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழ் கட்சியுடைய வங்கி கணக்கில் வர ஒவ்வொரு பணமும் அக்கௌண்டபிள். என்னுடைய வங்கி கணக்கில் வர ஒவ்வொரு பணமும் அக்கௌண்டபிள். இன்னைக்கு வரைக்கும் still date every month GST கட்டுறேன். வருஷத்துல 2 முறை சரியான முறையில் வருமான வரித்துறையை வருமான வரியை கட்டிட்டு இருக்கேன். 2010 நான் வந்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் ஜாயின் பண்ணேன். 2010ல இருந்து 2016 இந்த 16 ஆண்டுகளாக வருமான வரியை முறையாக சரியாக அக்கௌண்ட்ல மட்டும்தான், கேஷுக்கு வேலையே கிடையாது, அக்கௌண்ட்ல சரியா கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்க கட்டுக்கட்டா பணம் வந்துச்சு, யார் மூலியமா வந்துச்சு? சரி, அப்படி வந்தா அந்த பணத்தை வச்சிருந்தா என்னைய சும்மா விட்டுருக்குமா? வருமான வரித்துறை சும்மா விட்டுருக்குமா? அதுக்கு அந்த வருமானத்தை தவறா பயன்படுத்த அமலாக்கத்துறை சும்மா விட்டுருக்குமா? அமலாக்கத்துறை வருமான வரித்துறைக்கு வரலக்குள்ள இங்க இல்ல. வந்தாங்கன்னா அங்க வந்து இஎம்ஐ இருக்கு, செல்போன் இஎம்ஐ, கார் இஎம்ஐ, அதை வேணா கட்டிட்டு போலாம் அவங்க வந்து.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
சார் இந்த ஊழல் மட்டும் பண்ணல. சார் வந்து 2012ல யார் நம்ம நேர்மையாளர், நம்ம ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர், நம்ம யோகிய சிகாமணி யாரு, நம்ம தலைவர் விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, ஐயா சார் எசமா, அவர் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்தாலும் இந்த ஒரு கார்ல தான் இவர் உட்காருவான்னு கேட்டதுக்கு கொதிச்சாங்க. நான் அதை இப்போ திருப்பி கேட்கிறேன், ரோல்ஸ் ராய்ஸ் காரில் கூட தப்பு இல்லை. ஆனால் ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்கும் போது சரியான வரியை கட்டணும். சந்தானம் ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்கினாப்புல வரி கட்டினாப்புல இல்ல. இயக்குனர் சங்கர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் இறக்குனாரு, சரியான வரி கட்டினார்ல. மரியாதைக்குரிய நம்முடைய லெஜண்ட் சரவணா அவர் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல தான் போறாரு, சரியான வரி கட்டல. என்னைக்காவது ரோல்ஸ் ராய்ஸ் கார் இறக்கல, சரவணாவுக்கு வரி கட்டல, சந்தானம் வரி கட்டல, சங்கர் அவர்கள் வரி கட்டல. எத்தனையோ ரோல்ஸ் ராய்ஸ் கார் சென்னையில ஓடுது, வாடகைக்கே விட்டுருக்காங்க ரோல்ஸ் ராய்ஸ் காரை. அவங்க எல்லாம் வரி ஏய்ப்பு செய்ததாக செய்தி இருக்கா? என் விஜய் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் ரோல்ஸ் ராய்ஸ் கார்லாம் போறாரு, அவர் வரியை கட்டலன்னு செய்தி இருக்கா? ஆனா விஜய் மட்டும் 2012 இறக்குனாங்க, நான் எது கட்டணும், நான் எவ்வளவு பெரிய குவாலியர் மகாராஜா, நான் எப்படி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒண்ணும் இல்லை, 1 லட்சம் ரூபாங்க. இங்கிருந்து டெல்லிக்கும் இங்கிருந்து திருச்சிக்கும் இங்கிருந்து பாண்டிச்சேரிக்கும் போகிற அந்த தனி விமானம் இருக்கு இல்லையா, அந்த காசுல ஒரு 10% கூட கிடையாது. இந்த 1 லட்சம் நீங்க ஓட்டுற வண்டி, உங்களுடைய உடுப்பு எல்லாம் உட்கார்ந்து போற வண்டி, அந்த வண்டிக்கு 1 லட்சம் ரூபாய் கட்ட மாட்டேன்னு சொல்லி 10 லட்சம் கொடுத்து வழக்கறிஞர் வைக்கிற யாரும் ஒரு முட்டாள இந்த உலகத்துல பாத்துருக்கீங்களா? 1 லட்சத்தை கட்டிட்டு போனா அவங்க பாட்டுல ஒரு கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு போக போறாங்க. 1 லட்சம் கட்ட முடியாது, நான் கட்ட மாட்டேன். ஆனா நான் நேர்மையானவன், நான் உண்மையானவன், நான் ஊழலை ஒழிக்க வந்தவன், ஊழல் கரையா படிவிட மாட்டேன். சார் கொஞ்சம் கை எப்படி திருப்பி காட்டுறீங்க, இங்கிட்டு காட்டுங்க, முழுக்க கரையா இருக்கு bro. Bro what bro, this is very wrong bro, you are worst bro. அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் இறக்குமதி பண்ணதுல அபராதம் வைக்கிறாங்க. இந்த அபராதத்தை கட்ட மாட்டேன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றம் இவரை மரியாதையாக அணுகி, திரைப்படத்துல சமூக நீதி பேசுறீங்க, திரைப்படத்துல வருமான வரித்துறை அதிகாரியை நடிக்கிறீங்க, ரியல் ஹீரோவா இருந்தா பத்தாது, ரியல் ஹீரோவாவும் இருக்கணும். வரி ஏய்ப்பு என்பது ஒரு வகையான தேச துரோகம் என்று நீதி அரசர் மாண்புமிகு எஸ்.எம். சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டார். இந்த கருத்தை நீக்க வேண்டும். இது அவருடைய என்ன சொல்றது, என்னது அவருடைய பேருக்கும் புகழுக்கும் நற்பெயருக்கு இருக்கு. நற்பெயர் எங்க இருக்கு? நற்பெயருக்கு களங்கத்தை விளைவிக்கும் சொல்லி உச்ச நீதிமன்றம் போறாங்க. கெட்ட சொன்னது 1 லட்சம். இந்த 1 லட்சத்துக்கு தேச துரோகம், ரியல் ஹீரோ இல்லாம ரியல் ஹீரோவா இருங்க, சமூக நீதி திரைப்படத்துல பேசுறீங்க, நீங்க அப்படி நடந்துக்கோங்க அப்படின்னு பேசுறதுக்கு 25 லட்சம் ரூபாய்க்கு மேல வழக்கறிஞர் வச்சு உச்சநீதிமன்றத்துல போய் அந்த கருத்தை நீக்குங்க. தலைவர் பதி தூங்கவே இல்லை, டிஸ்டர்ப்ட் ஆயிட்டாப்ல, ஒரு புகழுக்கும் பெருமைக்கும் களங்கம் விளைவிச்சிட்டார் நீதிபதி அப்படின்னு நீதிபதியின் கருத்துக்கு எதிராக போய் உச்சநீதிமன்றத்தை போய் அந்த கருத்தை நீக்கிட்டு வந்தாங்க. எப்பேற்பட்ட யோக்கியர்கள் பாருங்க. இவர்கள் தான் இந்த நாட்டை ஊழலற்ற பாதையில, இந்த நாட்டை நேர்மையான பாதையில, வெளிநாட்டு காரை இறக்குமதியில ஊழல், இங்க வருமானத்தை மறைச்ச ஊழல், இப்படி எல்லாம் ஊழலா பண்ணிட்டு இவர் ஊழலை ஒழிக்க போறாராம். அதை நாங்க நம்பணுமா? எவனாவது சுறா படம் பார்த்துட்டு நல்ல படம்னு சொல்லுவான், அவன்கிட்ட போய் சொல்லுங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.